29 நாட்களுக்கு பிறகு இம்ரான்கான் குறித்த சஸ்பென்ஸ் முடிவுக்கு வந்திருக்குது. அவர் உயிரோடு இருப்பதாக அவரை சிறையில் சந்தித்த அவருடைய சகோதரி டாக்டர் உஸ்மான் கானும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இம்ரான்கானுடைய இந்த நிலைக்கு பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனீர் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் உஸ்மா கானும் சொல்லியிருக்கிறாங்க. ஆசிம் முனீருக்கும் இம்ரான்கானுக்கும் அப்படி என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். இம்ரான்கான் பிரதமராக இருந்த போதும் ஆசிம் முனீர் இராணுவத்தில் முக்கிய பதவிகள் இருந்த போதும் இந்த பிரச்சனை தொடங்குச்சு. அது ஆசிம் முனீர் அக்டோபர் 2018லேருந்து ஜூன் 2019 வரைக்கும் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISIனுடைய தலைமை இயக்குநராக பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் ஆசிம் முனீர் இம்ரான்கானுடைய மனைவி புஷ்ரா பிபி இருக்காங்க இல்லையா, இவங்க உள்ளிட்ட முக்கியமான நபர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தியதாக சொல்லப்படுது. இம்ரான்கான் ஆசிம் முனீருடைய அறிக்கையால் அதிருப்தி அடைந்து அப்போதைய இராணுவ தளபதி ஜெனரல் பாஜ்வாவிடம் அழுத்தம் கொடுத்து ISI தலைமை பதவியிலிருந்து அவரை நீக்கிறார். ISIனுடைய தலைமை பொறுப்பில் வெறும் 8 மாதங்களில் தான் இருந்தார். அந்த நிலையில தான் நீக்கப்படுறாரு. அப்படி குறைந்த கால அளவில் நீக்கப்பட்ட முதல் நபர் ஆசிம் முனீர். இந்த சம்பவம் தான் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு முதல் மோதலாக உருவாகுது. 2022ஆம் ஆண்டோட பிற்பகுதியில் இராணுவ தளபதி ஜெனரல் பாஜ்வாவுடைய பதவி காலம் முடிவடைஞ்சிச்சு. புதிய இராணுவ தளபதியை நியமிக்கக்கூடிய அதிகாரம் பிரதமராக இருந்த ஷெபாஸ் ஷெரீப் வசம் இருக்குது. அப்போ இம்ரான்கான் எதிர்ப்பை மீறி ஆசிம் முனீரை இராணுவ தளபதியாக நியமிக்கிறாரு ஷெபாஸ் ஷெரீப். ஷெபாஸ் ஷெரீஃபினுடைய இந்த நடவடிக்கை இம்ரான்கானுக்கு மிகப்பெரிய அரசியல் தோல்வியாகவே பார்க்கப்பட்டுச்சு. தன்னுடைய பதவி நீக்கத்தின் பின்னணியில் இராணுவ உயர்மட்டத்தின் சதி இருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டத் தொடங்கினார் இம்ரான்கான். இம்ரான்கான் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அவருடைய ஆதரவாளர்கள் நாட்டின் இராணுவ தளவாடங்கள், அது மட்டும் இல்லாமல் இராணுவ தலைவர்களுடைய வீடுகளை எல்லாம் சூறையாடினாங்க. இது பாகிஸ்தானிய இராணுவத்தின் வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த வன்முறையை தொடர்ந்து ஆசிம் முனீருடைய தலைமையிலான இராணுவம் என்ன பண்றாங்கன்னா, PTI கட்சியினர் மீது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான PTI தொண்டர்கள் கைது செய்யப்படுறாங்க. இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்படுறார்.